Ethirneechal நேயர்களுக்கு வணக்கம். சிம்சன் நிறுவனத்துல நடந்த போராட்டத்தை பத்தியும் அவங்களுடைய அனுபவத்தை பத்தியும் இன்னைக்கு நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக தோழர் VMS அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் தோழர்.
அனைவருக்கும் வணக்கம்.
சென்னைக்கு வந்த பிறகு சிம்சன் நிறுவனத்துல எப்ப சேர்ந்தீங்க? அன்றைக்கு அரசியல் சூழ்நிலை அப்படிங்கிறது எப்படி இருந்துச்சு?
நான் சென்னைக்கு வருகிற பொழுது சிம்சனில் வேலை செய்ய வேண்டும் என்று வரவில்லை. நான் வரும்போது இன்ஜினியரிங் காலேஜில் படிக்கணும்னு தான் அங்கே வந்தேன். ஆனால் இன்ஜினியரிங் காலேஜுக்கு நான் பிஎஸ்சி முடிச்சுட்டு செயின்ட் சேவியர்ஸ் காலேஜில் பாளையங்கோட்டையில் முடிச்சுட்டு சென்னைக்கு வந்து இன்ஜினியர் ஆக வேண்டும் என்று தான் அங்கே வந்தது. ஆனால் எனக்கு அந்த மார்க் இல்லாதனால அங்கே சேர முடியலை. உடனே எங்கள் உறவினர்கள்லாம் ஏஎம்இ படின்னு சொல்லி ஏஎம்இ படிக்க வைக்கணும்னு சொன்னாங்க. அந்த ஏஎம்இ படிக்கணும்னு சொன்னால் அதுக்கு அந்த அசோசியேஷனில் மெம்பர் ஆகணும், அப்புறம் எங்கள் ஊரில் அப்ரெண்டிஸாக இருக்கணும். அப்போ நான் முதல்ல என்ன பண்ணேன், ஸ்டாண்டர்டு மோட்டார்ஸினுடைய மவுண்ட் ரோடில் அவருடைய சர்வீஸ் ஸ்டேஷன் ஒன்று இருந்தது. அப்போ உள்ள அந்த ஸ்டாண்டர்டு காருக்கு சர்வீஸ் ஸ்டேஷன், அந்த இதில் அப்ரெண்டிஸாக அன்பெய்டு அப்ரெண்டிஸாக சேர்ந்தேன். ஏன்னா அதனுடைய மேனேஜிங் டைரக்டர் வந்து எங்கள் ஊருக்காரர், ஒரு இன்ஜினியர், அவர் என்ன சேர்த்துக்கிட்டார். அன்பெய்டு தான், பெய்டு கிடையாது. அங்கேருந்து 6 மாதம் கழிச்ச பிறகு அப்புறம் அவங்க சிம்சன் தான் இன்ஜின் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. ஏன்னா அன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் வந்து 120 ஹார்ஸ் பவர்லேருந்து 30லேருந்து 60 120 ஹார்ஸ் பவர் வரைக்கும் இன்ஜின் பண்ணக்கூடிய அதிகாரம் உரிமை வந்து சிம்சனுக்கு மட்டும்தான் இருக்குது. லேலண்டெல்லாம் அவங்களுக்கு கிடையாது, அவங்க சேசிஸ் மட்டும்தான் பண்ண முடியும், பின்னாடி தான் அவங்க எல்லாம் பண்ணுறது. அப்போ சிம்சனுக்கு வந்தால் நல்லதுன்னு உடனே சிம்சன் வந்து ஆழ்வார்குறிச்சி, நான் எங்கள் கிராமத்து பக்கத்தில் உள்ளவர் அனந்தராமகிருஷ்ண ஐயர், அவரும் எங்கள் ஃபாதரும் கிளாஸ்மேட்டு. அதனால் நாங்கள் அவரை போய் பார்த்த உடனே சரி நான் அவரை அன்பெய்டு அப்ரெண்டிஸாக சேர்த்துக்கிறேன் அப்படின்னு சிம்சனில் நான் அன்பெய்டு அப்ரெண்டிஸாக 1962 சேர்ந்தேன். அங்கே வந்த உடனே அங்கே இருக்கக்கூடிய சூழலில் 63ல் என்ன ஆகுதுன்னு சொன்னால், அந்த அன்பெய்டு அப்ரெண்டிஸ்னால் மிஷின்கிட்டே விட மாட்டான், எதையும் தொட முடியாது, டூல் ரூமுக்கு போக முடியாது, ஏதாவது ஒரு லேத்து பக்கத்தில் நிற்க வச்சு வேடிக்கை பார்க்க வைப்பாங்க. அதனால் ஒர்க்கர்ஸ் என்ன சொன்னாங்கன்னா, நீ பெய்டு அப்ரெண்டிஸ் ஆயிரு, அப்போ தான் உனக்கு எல்லாம் கற்றுக் கொடுப்பாங்கன்ன உடனே நான் உடனே பெய்டு அப்ரெண்டிஸ் ஆயிடுறேன். அதில் ட்ரில்லிங் மிஷினில் இல்லை பல்வேறு மிஷின்கள் எல்லாத்துக்கும் போய் ஒர்க் பண்ணிட்டு வந்த பிறகு ஒரு வருஷம் ஆன உடனே அங்கே என்னுடைய அங்கே இருக்கக்கூடிய சூழலில் இந்த தொழிற்சங்க இயக்கம் அது இதெல்லாம் ஒரு விதமான இது வந்த உடனே என் உணர்வே மாறிடுது. அப்புறம் என்ன ஆகுதுன்னா, நான் பிஎஸ்சி முடித்து கொஞ்சம் குவாலிஃபைடு பர்சனாக இருக்கிறதுனால என்னை ஸ்டேஜ் இன்ஸ்பெக்ஷனுக்கு ப்ரமோட் பண்ணி அங்கே, அதாவது எல்லா காம்பனன்ட்ஸினுடைய டிராயிங் அடிப்படையில் அது இருக்கா இல்லையா, ஒரு ஸ்டேஜ் இன்ஸ்பெக்ஷன் ஒவ்வொரு செக்ஷன்லேயும் செக் பண்ணணும். அந்த ஸ்டேஜ் இன்ஸ்பெக்ஷனில் நான் சேர்றேன். அப்போ அந்த ஸ்டேஜ் இன்ஸ்பெக்ஷனில் போகும்போது என்னென்னா எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் நான் போக வேண்டி வந்துடும். அசம்பிளியிலேருந்து சின்ன காம்பனண்ட் பண்ணுற வரைக்கும் போக வேண்டி வரும். அதில் வந்து இந்த தொழிற்சங்கத்தோட எல்லாரும் உறவுகள்லாம் வந்த உடனே நான் முழுக்க முழுக்க என்ன ஆகிட்டேன், என் படிப்பு கிடிப்பெல்லாம் விட்டுட்டு இந்த தொழிற்சங்கவாதி ஆகிட்டேன். 63ல் இருந்து 68 வரைக்கும் தான் அங்கே என்னால் வேலை செய்ய முடிஞ்சது. 68 டிஸ்மிஸ் ஆகிட்டேன்.
என்ன காரணத்துக்காக சிம்சன் நிறுவனத்துல இருந்து உங்களை பணி நீக்கம் செஞ்சாங்க?
அங்கே ஒரு போட்டி தொழிற்சங்கம், அங்கே சிம்சனில் இருக்கக்கூடிய சங்கம் குருமூர்த்தி என்ற முதல்ல வெங்கட்ராமன், ஆர் வெங்கட்ராமன் அவர் தான் அந்த தொழிற்சங்கத்துக்கு தலைவராக இருந்தார். அவர் லேபர் மினிஸ்டர் ஆன உடனே அவர் என்ன பண்ணுறாரு, குருமூர்த்திங்கிற ஸ்டாஃப் அவரை தலைவராக போட்டு அந்த குருமூர்த்தி தான் சங்கத்துக்கு இது. மேனேஜ்மெண்ட்டுக்கும் சங்கத்துக்கும் ஒரு ரகசிய ஒப்பந்தம் இருக்குது, எங்களுக்கு தெரியாது. ஆனால் ஒப்பந்தம் என்னன்னு கேட்டால், குருமூர்த்தி சங்கத்தில் யார் யார் இருக்காங்களோ அந்த சங்கத்தில் உள்ளவங்க தான் கம்பெனியில் வேலை செய்ய முடியும். குருமூர்த்தி சங்கத்தில் என்ன ஒரு பைலா இருக்குன்னு கேட்டால், அதான் நூதனம் அங்கே. அந்த பைலா தான் யாருக்கும் தெரியாது. அது என்னன்னு கேட்டால், அந்த பைலால யாராவது கம்யூனிஸ்ட் மெம்பராக இருந்தால் அந்த சங்கத்தில் மெம்பராக இருக்க முடியாது. அங்கேருந்து நீக்கிட்டா நிர்வாகமும் நீ சங்க மெம்பர் இல்லை எனவே நீக்கிடுவாங்க. இது யாருக்குமே தெரியாது. இந்த மாதிரி ஒரு பைலா இருக்குன்னே தெரியாது. என்ன ஆகுதுன்னு சொன்னால், அந்த குருமூர்த்திக்கு கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி நடத்துகிறாரு. அந்த சொசைட்டி நிறைய ஊழல், மேனேஜ்மெண்ட்டுக்கு ஒத்துழைக்கிறாங்க. அதாவது என்ன, அவரே தனியாக ஸ்டோர் வச்சுருப்பார், சொசைட்டி ஸ்டோரும் இருக்கும். இந்த ரெண்டுலேயும் வியாபாரம் பண்ணி அவருடைய கடைக்கு வேறு இதுக்கு சேர்த்து சேர்ந்து எங்கள் சம்பளத்தை பிடிக்கிறதுக்கு ஒரு இது வச்சுருப்பாங்க. அதாவது சொசைட்டியில் வந்து நான் கையெழுத்து போட்டு கொடுத்தா என்னுடைய சம்பளத்தில் அவங்க பிடிச்சி கொடுத்துருவாங்க. அதில் அதுக்கு பில்லு கொடுக்க மாட்டார். எல்லாம் அதில் ஏமாத்தெல்லாம் இருந்தது. நாங்கள் அந்த சொசைட்டியில் எலெக்ஷன் வச்சு எலெக்ஷன் மூலம் போர்டை தேர்ந்தெடுக்கணும்னு முடிவுக்கு வரோம். எலெக்ஷனுக்கு கேட்டால் அவர் நடத்த மாட்டேங்கிறாரு. ஆனால் நான் வழக்கு தொடுக்கிறேன், நான் தான் வழக்கு தொடுக்கிறேன். அந்த கோஆப்ரேட்டிவ் ரிஜிஸ்டாருடைய சோனல் டெபுட்டி ரிஜிஸ்டார்கிட்ட நான் வழக்கு தொடுக்கிறேன், நீங்கள் வந்து தேர்தல் நடத்துங்கன்னு. உடனே அவர் என்ன பண்ணுறாரு, நீ வழக்கு போட்டிருக்க அல்ல அவரை கூப்பிடுறேன்னு குருமூர்த்தியை கூப்பிட்டு இதை மாதிரி இவர் தேர்தல் நடத்த சொல்லி கேட்குறாரு, என்ன சொல்கிறேன்னு. இவர் எங்கள் சங்க மெம்பரே இல்லையே, இவர் எப்படி கேட்கலாங்கிறாரு. நான் சங்க மெம்பருங்கிறா இல்லைங்கிறார் அவர். எதை சொல்கிறீங்கன்னு, இவன் கம்யூனிஸ்ட் நீக்கிட்டானே அப்படின்ட்டாரு, கொண்டாந்து கொடுத்துட்டாருக்காங்க. அப்படி என்ன வெளியே நீக்கிடுறாங்க. சொசைட்டி வந்து நாங்கள் என்ன பண்ணோம், ஊர்வலம் எடுக்கிறோம். ஊர்வலமாக அதில் பிரதாபச்சந்திரன் எங்களோட இருக்கிறாரு. நாங்கள் ஊர்வலமாக போகும் பொழுது சட்டமன்றத்தில் நம்ம கோதண்டராமன் எம்எல்ஏ இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட நாங்கள் ஒரு இது கொடுத்துருந்தோம், இந்த ஊழல் பட்டியல், நீங்கள் அங்கே கவனீர்ப்பு தீர்மானம் கொடுங்க, அதுக்கு நாங்கள் வருவோம். அப்போ அவர் அப்போ வந்து அண்ணாதுரை கவர்மெண்ட் வந்துடுது. நாங்கள் அந்த ஊர்வலம் போகும்பொழுது ஊர்வலத்தில் அவங்க அடிக்கிறாங்க.
குருமூர்த்தி ஆட்கள் எங்களை அடிக்க சண்டை நடக்குது. அது ஒரு கவன ஈர்ப்பாகி அது ஒரு அந்த இஷ்யூ ஆகிடுது. அதுக்கு பிறகு சிம்சனில் என்ன நடக்குன்னா, அண்ணா வந்த பிறகு அங்கே கவர்மெண்ட்டினுடைய தலையீட்டனால வேறு வழி இல்லாமல் குருமூர்த்தி ராஜினாமா பண்ணி தன்னுடைய பதவியை விட்டு அதை கொண்டு போய் கருணாநிதி சீஃப் மினிஸ்டர்கிட்ட கொடுக்குறார்.
பிரதாப் சந்திரன், காட்டூர் கோபால் மாதிரியான தலைவர்கள் தொழிலாளர்களை நடத்தின விதம் அப்படிங்கிறது எப்படி இருந்துச்சு?
இதில் முதல்ல இந்த பிரதாபச்சந்திரங்கிறவர் நானும் அவரும் ஒரே ஸ்டேஜ் இன்ஸ்பெக்ஷனில் இருந்து அந்த முதல் போராட்டத்தில் நாங்கள் ஒன்றா தான் நிற்கிறோம். ஒரு நல்ல சாம்பியன் அவர். அந்த ஃபுட்பால்லாம் விளையாடுவார், எல்லாம் நல்ல சாம்பியன் அவர். அவருக்கு வந்து திமுகவில் ரொம்ப பிடிப்பு அதிகம். எனவே என்ன பண்ணுறாங்கன்னா, கருணாநிதி ஆட்சிக்கு வந்த பிறகு குருமூர்த்தி தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணி கொண்டு அவர்கிட்ட கொடுத்த உடனே காட்டூர் கோபாலையும் பிரதாபச்சந்திரனையும் செயலாளராக்கி மேனேஜ்மெண்ட் அவரை அக்செப்ட் பண்ணுறாங்க. அதுக்கு அடுத்தால வரக்கூடிய அந்த ஒப்பந்தம் தான் தொழிலாளி விரோத ஒப்பந்தம்னா அதை விட மோசம் ஒப்பந்தம் இருக்க முடியாது. அங்கே இருக்கிற லேபர் ஆஃபீஸர் விஸ்வநாதன் அவன் பக்கா திறமசாலி. ஒப்பந்தம்னு சொன்னால் 100 பக்கத்துக்கு கொடுப்பான். நீ ஒன்று ஒன்றா படிச்சேன்னா முதல் கிளாஸில் வந்து ஒரு உரிமை கொடுத்துருப்பான், மூணாவது கிளாஸில் அதை எடுத்திருப்பான், தெரியாது நமக்கு. வரிக்கு வரிக்கு வரி வரிக்கு வரி அந்த மாதிரி ஒரு நீண்ட ஒப்பந்தத்தை போட்டுட்டாங்க. அந்த ஒப்பந்தத்தில் என்ன இருக்குன்னா, மேனேஜ்மெண்ட்டு ஒர்க் ஸ்டடி எடுத்து அந்த ஒர்க் ஸ்டடி மூலம் ஒர்க்லோட ஃபிக்ஸ் பண்ணும். அந்த ஒர்க்கு ஃபிக்ஸ் பண்ண ஒர்க்கு லோடுக்கு மேலே வேலை செஞ்சாதான் இன்சென்டிவ் உண்டுன்னு சொல்லிட்டான். ஒரு இன்சென்டிவ் ஸ்கீம் வச்சுருந்தாங்க. அந்த இன்சென்டிவ் ஸ்கீம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஆவரேஜாக ஒரு நாங்கள்லாம் வேலை செய்யும்போது என்ன பொருள் வருதோ அதுக்கு மேலே நீ கொடுத்தா போதும்னு ஒரு இது வச்சுருந்தது. இவன் என்ன பண்ணா, ஒர்க் ஸ்டடி எடுப்பேன்னு சொல்லிட்டான். இப்போ ஒர்க் ஸ்டடி எடுத்தால் நிச்சயம் விவகாரம் வேறு மாதிரி ஆயிரும். இவங்க அதை ஒத்துக்கிட்டாங்க. அதனால் என்ன ஆச்சுன்னா, இன்சென்டிவ் இல்லாமல் போச்சு ஒர்க்கருக்கு. இன்சென்டிவ் இல்லாமல் போய் ஒர்க்கர் போராட ஆரம்பித்தாங்கன்னா, ஏன்னா இன்சென்டிவ் நம்பி தான் அங்கே சிம்சனே இருக்குது. அது வந்து கிட்டத்தட்ட என் சம்பளம் எனக்கு வந்து 80 ரூபான்னா என் இன்சென்டிவ் 500 ரூபா இருக்கும். அதனால் இந்த இன்சென்டிவ் நம்பியே இருக்கிறதுனால அது இல்லைன்ன உடனே தொழிலாளியை கொதிக்க ஆரம்பித்தாங்க. சங்கமே தொழிலாளி அடக்க ஆரம்பிச்சுது. அப்போது இந்த நாங்கள் ஐஎன்டியூசி இல்லையா, நாங்கள் வெளியே இருந்தாலும் நாங்கள் என்ன பண்ணுறோம், அந்த மணிவர்மான்னு சொல்லி ஒரு வக்கீல் சிந்தாரிப்பேட்டையில் இருப்பார். அவர் தான் எங்களுக்கு முதல்ல கைடன்ஸு. அவர் என்ன பண்ணுறாருன்னா, எல்லா தொழிற்சங்கத்திலிருந்தும் கூப்பிடுறார். அந்தோணிப்பள்ளியிலேருந்து, விபி சிந்தன்லேருந்து, குச்சியிலேருந்து, AITC Sundaram, KM Sundaram வரைக்கும் எல்லாத்தையும் கூப்பிட்டு, இதை பாருங்கள், இந்த அரசாங்கத்துக்கு எதிராக காங்கிரஸ் நிற்கிது, எனவே நீங்கள் எங்களுக்கு உதவி பண்ணணும்னு சொல்லி அந்த போராட்டத்தை உருவாக்குறாங்க. அதுதான் மிகப்பெரிய போராட்டமாக வெடிக்குது. அந்த போராட்டத்தில் தான் ஒரு தொழிலுக்கு ஒரு சங்கங்கிற ஏற்கனவே எம்ஆர்எஃப் போராட்டத்தில் உறுதியானது. இங்கே மீண்டும் அதை அந்த போராட்டத்துக்கு எலெக்ஷன் வை, அந்த எலெக்ஷன் மூலம் வரக்கூடிய தலைவரை ஒத்துக்கோ, அதுதான் தகராறு. அப்புறம் ஒப்பந்தத்தை ரத்து பண்ணு, இந்த ரெண்டு தான் தகராறு.
சிம்சன்ல நடைபெற்ற போராட்டங்கள்ல தோழர் VP Sinthan, தோழர் பி ராமமூர்த்தி, உமாநாத் மற்ற தலைவர்களுடைய பங்கேற்பும் ஈடுபாடும் அங்க இயக்கத்தை வளர்த்தெடுக்கிறதுக்கு எந்த அளவுக்கு உதவியா இருந்தது?
சொல்ல அது ஒரு இந்த வரலாறு என்பது ஒரு வளர்ச்சி மிக்க ஒரு போராட்டம். அது தொழிலாளிகள்லாம் ஒன்றா நிற்கிறாங்க. அதே நேரத்தில் கருணாநிதியினுடைய சட்டமன்றத்தில் அவர் 180 எம்எல்ஏக்களை வச்சு ஸ்ட்ராங்காக நிற்கிறார். அவர் என்ன முடிவு பண்ணுறாருன்னா, இந்த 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 இதை ஒடிச்சு கட்டிடணும், இதோட முடிச்சிடணும்னு சொல்லி நிற்கிறாரு. சிவசைலமும் அப்போ அடுத்த இறந்து போகிறாரு. சிவசைலம் தான் சேர்மேன் ஆகிறாரு, அவர் பையன். ரெண்டு பேருக்கு இடையில உள்ள ஒப்பந்தத்தில் போலீஸ் ஸ்டேஷனே கொண்டு போய் செம்பியத்தில் உள்ளே வைக்கிறார். அந்த செம்பியம் ஃபேக்ட்ரியில். செம்பியங்கிறது அந்த சிம்சன் குரூப் ஒரு 7 கம்பெனி, ஷாட்லோ, வீல்ஸ் இந்தியா, நிறையா ஒரு 7 கம்பெனி அங்கே உள்ள கிட்டத்தட்ட 7000 தொழிலாளர்கள் உள்ளே இருக்காங்க. ஒரு 800 ஏக்கர் வளாகம் அது. அது பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, பெரிய இடம். அந்த இடத்துல அங்கே கொண்டு முதல்ல ஸ்டேஷனை உள்ளே வச்சிருந்தோம். இந்த தொழிலாளர்கள், இந்த அறுவர் குழு, இந்த எல்லாரும் சேர்ந்து போராட்டத்தை உருவாக்குற ஒரு கட்டத்தில் போலீஸுக்கும் தொழிலாளிக்கும் தகராறு வந்துக்கிட்டே இருக்கும். அந்த அண்ணா சிலையை சுற்றி நாங்கள் மறியல் பண்ணுவோம், போலீஸ் டியர் கேஸ் அடிப்பான். காலையிலேருந்து மாலை வந்து சண்டை நடந்துக்கிட்டே இருக்கும். போராட்டங்கள் வந்து உச்சத்துக்கு போயிடுது. அதோட என்ன நடந்ததுன்னு சொன்னால், பிரதாப் சந்திரன் என்ன ஆரம்பித்தான்னு சொன்னால், ரவுடிகளை வச்சு ஒர்க்கர் வீட்டில் போய் ஒர்க்கர் அடிக்கிறது. அப்போ திருப்பி நடக்கும் சண்டை. அதில் நிறைய குத்து வெட்டு எல்லாம் நடந்திருக்கு. அது மட்டுமல்ல, போராட்டங்களே அடக்குவதற்கு போலீஸினுடைய நடவடிக்கைகள் ஏராளமாக வந்த உடனே அலைவோசை, மக்கள் குரல்னு 2 பத்திரிகைங்க. அது மாலையில் அது ஒரு நாளைக்கு 5000 பத்திரிகை ஈவினிங்கில் விற்றுரும். அது ஒரு சிம்சன் செய்தியே போட்டுக்கிட்டோம். அந்த பத்திரிகை வளர்ந்ததே இந்த இந்த தொழிற்சங்க போராட்டத்தை வச்சு தான் அது வளர்ந்தது. அது ரெண்டு அப்புறம் இப்போ காணாமல் போச்சுன்னு வைங்க. அந்த அந்த அளவுக்கு அந்த ஒர்க்கர்ஸினுடைய இன்வால்வ்மெண்ட் இருந்தது. ஒரு கட்டத்தில் ஒர்க்கர் என்ன பண்ணுறான்னா, வைஸ் சேர்மனாக குசேல இவர் வந்து சிவசைலம் அண்ணன் வந்து சேர்மன், வைஸ் சேர்மனாக அவருடைய தம்பி கிருஷ்ணமூர்த்தின்ட்டு அவர் என்ன பண்ணுறாங்க, மவுண்ட் ரோடில் உள்ள அவங்க ஆஃபீஸில் உள்ள கேரோ பண்ணி ஃபேனில் கயிறை போட்டு அவர் கழுத்தில் போட்டுட்டு ஒர்க்கர் பூரா நின்றுட்டாங்க. இப்போ மேனேஜ்மெண்ட்டுக்கு என்னன்னு தெரியல, என்ன சுற்றினா விழுந்துடும், அவ்வளோதான் காலி அவன். போலீஸு என்ன பண்ணான்னு தெரியல, போலீஸ் தயக்குது. அப்போது இந்த போராட்டங்கள் நடுவில் ஒவ்வொரு போராட்டம் நடந்த ஒவ்வொரு முறையும் பி ராமமூர்த்தி பங்கெடுப்பார், உமாநாத் வந்து கூட்டத்தில் பேசுவாங்க, இப்போ விபிசி பேசுவார், குசேலர் பேசுவார், எம்என் நாராயண எல்லா தலைவர்களும் பேசுவாங்க. அந்த கூட்டத்தை வந்து வெளியே நடத்த முடியாது.
காங்கிரஸ் மைதானம் இல்லை, அங்கே தான் நடத்துவோம். அங்கே இடம் கொடுத்துட்டாங்க அவங்க. அது பெரிய மைதானம், அந்த எக்ஸிபிஷன்லாம் வச்சுருப்பாங்கல்ல, இப்போ அது வேறு மாதிரி ஆகி போச்சுன்னு வைங்க. அந்த காமராஜர் கட்டடம்லாம் வந்து அது பெரிய வளாகம், அதில் 4,000 5,000 பேர் திரளுவாங்க. ஒன்றும் இன்னும் பண்ண முடியாது, ஏன்னா ப்ரைவேட் இடம் இல்லை. அதில் அங்கே கூட்டம் நடக்கும். அந்த கூட்டத்தில் பி ராமமூர்த்தி பேசுகிறது, பிபி சிந்தன் பேசுகிறது, உமாநாத் பேசுகிறதுக்கும் மற்றவங்க பேசுகிறதுக்கும் வித்தியாசம் இருக்கும். எது சாத்தியம் எது சாத்தியம் இல்லை அப்படிங்கிறத ஒழுங்காக இவங்க சொல்லுவாங்க. மற்றவங்க பூரா நல்லா அப்படியே அதை பிடிச்சிடலாம் இதை பிடிச்சிடலாம், இன்னொரு 4 நாள் போருங்க 5 நாள் போருங்கன்னு அப்படியே ஏதாவது ஒரு வாய்ஸ் ஃப்ரெஷ்ஷாக பேசுவாங்களே தவிர இது எடுக்காது. ஆனால் இவங்க தான் எது உண்மை எது சாத்தியம், உன் ஒற்றுமை எவ்வளோ முக்கியம், நீ நீ நினைக்கணும்னு சொல்லி அவங்களுக்கு ஆதரவும் அதே நேரத்தில் அவங்க விழிப்புணர்வும் கொடுக்கக்கூடிய முறையில் அவங்க இவங்க பேச்சிருக்கும். இது தொழிலாளர் மத்தியில் இந்த தொங்கின உடனே என்னாச்சு, பி ராமமூர்த்தி அப்போ கல்யாண உயிரோடு இருக்கார். அவர் எல்லாரும் போய் பார்க்கும்போது பி ராமமூர்த்தி என்ன சொல்கிறாரு, ஒரு அலுவல் குழு போடு, அந்த குழு சிபாரிசு பண்ணும். அதாவது தொழிலாளிகளில் நீ வந்து நீ என்ன செய்ய போகிற, டிசிப்ளின்னு சொல்கிற என்ன என்ன சொல்லு, நீ சொல்லு, என்ன அந்த என்னங்க அந்த அந்த குழு வந்து என்ன சொல்லுதோ அதை நம்ம கேட்கலாம், அதோடைய சிபாரிசை நீங்கள் ஏற்றுக்கிறதா பண்ணல அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அந்த அறுவர் குழு போடுறாங்க. அந்த அறுவர் குழு உமாநாத் இருக்கிறாரு, சிந்தனும் குச்சிலன்னு அதில் போடலை. ஏன்னு கேட்டால் அது அறுவர் குழு இருந்தாச்சுன்னா தேர்தல்னு சொன்னால் இவங்க நிற்க முடியாது. அதனால் அவங்கள எடுத்துகிட்டு அப்புறம் சில இன்னும் வேறு சில தலைவர்கள்லாம் போட்டு அறுவர் குழு உருவாக்குறாங்க. அது எக்ரி பண்ணுறாங்க. அந்த எக்ரி பண்ண உடனே அவங்க ரிலீஸ் பண்ணிடுறாங்க. இதுக்கு பிறகு தான் ஒப்பந்தத்தில் என்ன வருதுன்னு சொன்னால், தொழிலாளி முதலாளி என்ன சொல்கிறான், 400 பேர் நான் சஸ்பெண்ட் டிஸ்மிஸ் பண்ணுவேன், லிஸ்ட்டு வச்சுருக்கேன், அதுக்கு பிறகு ஆளை எடுப்பேன்னு நிற்கிறான். இப்போ ஒரு தொழில் ஒரு சங்கங்கிறத நான் ஏற்றுக்கிறேன், ஆனால் இவங்க டிஸ்மிஸ் பண்ண பிறகு தான் தேர்தல் நடக்கணும்னு நிற்கிறான். மீண்டும் போராட்டம் தொடருது, இழுத்துக்கிட்டே போகுது. கடைசியில் பீராமூர்த்தி என்ன சொல்கிறார், இல்லை நீ ஒரு 80 பேர் பேரை நாங்கள் கொடுக்குறோம், ஏன்னா உள்ள கலவரம் வரும்னு சொல்கிறேன் இல்லை, நாங்கள் கொடுக்குறோம். அதாவது குருமூர்த்தி ஆள் 80 பேர், நீ ஒரு 80 பேரை கொடு, 160 பேரை ஒரு 4 மாதம் சஸ்பெண்ட் பண்ணி வச்சு வெளியே வச்சுக்குவோம், ஃபேக்ட்ரி நல்ல வர விட்டு வேலைக்கு எடுத்துக்குவோம் அப்படின்னு இவர் ஒரு சஜஷன் கொடுக்குறாரு. மேனேஜ்மெண்ட் எக்ரி பண்ணிக்கிறான். அவன்கிட்ட இருந்து 80 பேர், இங்கிருந்து 80 பேருன்னு சொல்லி முடிஞ்சு போகுது. ஆனால் உள்ள பிரதாப் சந்திரன் உள்ளே போன உடனே தகராறுகள்லாம் ஒடிச்சு அவரை சாவடிச்சது எல்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கு பிறகுதான் இந்த ஒப்பந்தமெல்லாம் வருது. அந்த நிகழ்ச்சி தான் அதிர்ச்சி அளிக்கக்கூடியது. ஒரு இந்த அறுவர் குழு இருக்கிற பொழுது பிரதாபச்சந்திரன் உள்ளே என்ன பண்ணுறான்னா, தொழிலாளி அடிக்கிறது போகிறது வர்றதெல்லாம் நடந்த உடனே ஒரு கட்டத்தில் அவனை அந்த வளாகத்தில் அடிச்சிருந்தாங்க.
அடித்து பணத்தை போட்டுருந்தாங்க. வெளியே கொடுக்க மாட்டேங்க, அவர் தடுக்கிறாங்க. போலீஸ் சொல்கிறான், உள்ளே இருக்க போலீஸ் ஸ்டேஷனை மூடிட்டாங்க. இவங்க போய் எல்லாத்தையும் பிடிச்சி துரத்திட்டாங்க. போலீஸ் ஸ்டேஷன் ஒன்றும் பண்ண முடியலை. அவனால் எவ்வளோ பரிச்சு பண்ணி பார்த்தா எல்லாம் உள்ளே பூந்துட்டான். மிஷினெல்லாம் உடஞ்சி போன்ட்டான் ஒர்க்கர்ஸ். போலீஸ் கம்பு சிப்புன்னு வெளியேறிட்டாங்க. உள்ளே பணம் கிடக்குது. உள்ளே 6000 5000 பேர் உள்ளே இருக்கிறாங்க. பி ராமமூர்த்தி என்ன சொல்கிறாரு, கருணாநிதிட்ட நான் உள்ளே போகிறேன், எல்லாத்தையும் வெளியே கொண்டு வரேன், ஆனால் உன் இராணுவம் உன் படைக்கடை எதுவும் இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் வெளியே அனுப்பு, பணத்தை எடுக்க நான் அனுமதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நைட்டில் உள்ளே போய் நானும் அவரும் தான் உள்ளே போகிறோம். போய் பி ராமமூர்த்தி பேசுகிறாரு அவங்கள்ட்ட, கவலைப்படாதீங்க, பணத்தை கொடுத்துருவோம், போலீஸ் நம்மளை ஒன்றும் பண்ணாது, அப்படி பண்ணுனா முதல்ல நான் சாவேன், என் தலைமையில தான் ஊர்வலம் வருது அப்படின்னு நொண்டி நொண்டி கையை ஒன்றுட்டு சொல்கிறாரு. க்ரௌட் அதை ஓன்னு வரவேற்குது. இதுக்கு இடையில என்ன பண்ணிட்டாங்கன்னா, போலீஸ் என்ன பண்ணிட்டான், விபி சிந்தனை தலைமறைவாக்கிட்டோம், குச்சேலரும் தலைமறைவாக ஆக்கி போக சொல்லிட்டோம். சிகே மாதவன் வைஸ் பிரசிடெண்ட்டாக இந்த ஒரு கூடியவர் என்ன பண்ணால் கையை காலையை ஒடிச்சு லாக்கப்பில் போட்டான். அது ஒரு பெரிய, அதாவது அந்த அவர் தான் ரொம்ப முக்கியமான ஆள், அவரையும் அவரையும் விடுவிக்கலை. இதெல்லாம் இந்த சம்பவத்துக்கு பிறகு தான் கவர்மெண்ட்டுக்கு புத்தி வருது, தப்பு செஞ்சிட்டோம் அப்படின்னு. அதுக்கு பிறகு தான் நார்மல்சி வருது. அந்த கொலை வழக்கெல்லாம் போடுறாங்க. கொலை வழக்கெல்லாம் யாருமே அது செல்லுபடியான ஒரு 7000 பேர் கொல்றான், எவன் கொண்டாடி எந்த சாவு என்ன சொல்ல முடியும், அது முடிஞ்சு போகுது. அப்படி தான் சிம்சன் போராட்டம் நிறைவுக்கு வருது. அதுக்கு பிறகு சென்னை நகரத்தில் உறுதிகள் ஒரு சங்கங்கிறது ஆல்மோஸ்ட் எல்லா மேனேஜ்மெண்ட்டும் ஒத்துக்கிட்டாங்க, எக்ஸப்ட் டிவிஎஸ். டிவிஎஸில் நான் சொல்கிறதாண்டா தலைவர், தேர்தல் மூலம் கிடையாதுன்னு. அது எம்ஜிஆர் காலத்து ஒரு போராட்டம் நடக்குது. அந்த போராட்டம் தனி கதை அது.
உங்க நேரத்தை செலவு பண்ணி சிம்சன்ல நடைபெற்ற அந்த போராட்டத்தை பத்தியும் உங்களுடைய நினைவுகளை பத்தியும் நிறைய எங்க கிட்ட பகிர்ந்துகிட்டதுக்காக நன்றி தோழர்.
நன்றி, வணக்கம்.